வணக்கம், big topic with Karthick MaayaKumar. போதைப் பொருளுக்கு அடிமையாக இருந்த ஒரு நபர் எப்படி அயன்மேனாக மாறினார்? இந்த ஒரு மோட்டிவேஷனல் ஸ்டோரியை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோவில் பேச போகிறேங்க. ஏன்னா அந்த நபரோட பிறந்தநாள் இன்னைக்கு. நிகழ்ச்சியில் போகலாம். Robert John Downey junior, பல பேருக்கும் புரியாதுன்னு நினைக்கிறேன். நம்ம Iron Man அவர் தாங்க. அவரோட பிறந்த நாள் தான் இன்னைக்கு. ஏப்ரல் ஃபோர்த் நைன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ்ல அமெரிக்காவில் பிறக்கிறாரு நம்ம ராபர்ட். இப்போ அவருக்கு வயசு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழுங்க. ஆனால் மனுஷனை ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா நம்பவே முடியாது. ஐம்பத்தி ஏழு வயசு மாதிரிலாம் தெரியலையாப்பா, பிச்சு பெடல் எடுக்கிற பெர்ஃபார்மன்ஸ்னு சொல்லிட்டு பல பேர் இவரை பற்றி ஒரு மித்து பரப்பி விட்டுக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்திலேருந்து வந்தவர் அப்படின்ட்டு. கஷ்டப்படுற குடும்பம்லாம் கிடையாதுங்க. இவர் பிறந்ததே பணக்கார குடும்பம் தான். அதுவும் கலை உலக குடும்பம், அதுதான் உண்மை. இவரோட அப்பா ஒரு நல்ல டைரக்டர், இவரோட அம்மா ஒரு நல்ல நடிகை. இப்பேற்பட்ட குடும்பத்தில் பிறந்தவர் தான் நம்ம robert downey junior. இந்த ராபர்ட் டவுனி சீனியர் இருக்கார்ல, இவரோட பழக்க வழக்கங்கள் நிறைய அப்படியே ஃபாலோ பண்ணுறவர் தான் அவரோட பையன். இதை நீங்கள் இந்த Iron Man படத்துலேயே பார்த்துருப்பீங்க, இந்த அவெஞ்சர்ஸில் கூட பார்த்துருப்பீங்க, நோட் பண்ணியிருப்பீங்க. அப்பா மேலே எவ்வளோ மதிப்பு மரியாதை வச்சிருக்கவரா அந்த ஹீரோ சித்தரிச்சிருப்பாங்கன்னு. இவரோட ரியல் லைஃப் அப்படிதாங்க. அப்பாவை அந்தளவு மதித்து இந்த அளவு மேலே வந்திருக்க பர்சன் இவர் ராபர்ட். ஆக்சுவலாக அம்மா அப்பா மட்டும் கலைஞர்கள் கிடையாது, சினிமாவில் இன்னும் நிறைய பேர் இவரோட உறவினர்கள் தான். இந்த குடும்ப படம்னு சொல்லுவாங்கள்ல, ஹாலிவுட்ல அந்த ஒரு பேரை தூக்கி பிடிச்சது இந்த குடும்பம் தான். ஐம்பத்தி ரெண்டு வருஷமா சினிமாலே நடிச்சிட்டு இருக்காரு அப்படின்ற பேரை சம்பாதிக்கிறது எவ்வளோ கஷ்டம். ஐம்பத்தி ரெண்டு வருஷம் நடிக்கிறது முதல்ல எவ்வளோ கஷ்டம். அப்பேற்பட்ட அளப்பரிய சாதனைக்கு சொந்தக்காரர் தான் நம்ம ராபர்ட். இவர் முத முறையாக சினிமாவில் நடிக்க ஆரம்பிச்சது பார்த்தீங்கன்னா அஞ்சு வயசுலங்க. குழந்தையா நடிக்க ஆரம்பிச்சாரு. இப்போ ஐம்பத்தி ஏழு வயசு, இன்னும் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த மொதல் படம் இவர் நடிச்சாருன்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த படத்தை இயக்குனது வேற யாரும் கிடையாது, இவரோட அப்பா தான். அந்த படம் பேரு பவுண்ட். நல்ல வரவேற்பு இருந்துச்சு. எந்த ஒரு சாதிக்கிற மனுஷனுக்கும் படிப்பு தேவை. படிப்பு போச்சுன்னா போச்சு, உன் வாழ்க்கையே கெட்டு போச்சு, ஃபெயில் ஆயிட்டியா அவ்வளோதான், உன் லைஃப் இனிமேல் கிடையாது, நீ கிளம்பு, ஏன்னா போ, ஏன்னா பண்ணி தொலை அப்படின்னு தான் நிறைய பேர் நெகட்டிவாக பேசுவாங்க. ஆனால் இந்த மாதிரி நெகட்டிவான பேச்சுகள்லாம் இந்த மனுஷன் காதில் ஆரம்பத்தில் விழுந்திருக்கு, ராபர்ட் காதில். ஆனால் பெருசாக கேட்கவே இல்லை. இந்த காது எதை கேட்கணுமோ, இந்த பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குல்ல, அதை மட்டும் தான் கேட்கணும். நெகட்டிவை கேட்டாலும் தூக்கி போட்டு போயிட்டே இருக்கணும். இது நீங்கள் கரெக்டாக இவர்கிட்ட தான் கற்றுக்கலாங்க. ஏன்னா ஹை ஸ்கூல் ட்ராப் அவுட்டு நம்ம ராபர்ட். ஆனால் இப்போ பார்த்தீங்களா, உலகம் முழுக்கவே சினிமான்னு ஒரு விஷயம் ஒருத்தருக்கு தெரியுதுன்னா இவரை பற்றி அவருக்கு தெரிஞ்சிருக்கும். அப்பேற்பட்ட முத்திரையை பதிச்சிருக்காரு. இவர் ஸ்கூல் ட்ராப் அவுட் ஆயிருந்தாலும் கூட இவர் தொடர்ந்து கற்றுக்கிற இன்ட்ரெஸ்ட்டை மட்டும் விடவே இல்லைங்க. படிப்பு போச்சுன்னா நான் பரவாயில்ல, எனக்கு மற்ற கலைகள்லாம் இருக்குல்ல, நான் அதை கற்றுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு இடமா தேடி போவாராம். எங்கெங்கெல்லாம் இந்த பாட்டு கிளாஸ் சொல்லி கொடுக்குறாங்க அங்கே தேடி போகிறது, டான்ஸ் கிளாஸ் எங்கே இருக்குது அதை தேடி போகிறது, இப்படியே ஓடிக்கிட்டு இருப்பாராம். இதில் ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறதா இருந்தால் இந்த சினிமா ஷூட்டிங்காக இவரோட அப்பா அடிக்கடி வெளிநாடுகளுக்கு போவாராம். அதுவும் இந்த இங்கிலாந்து இருக்குல்லங்க, இங்கே அதிகப்படியாக தங்கி இருக்காராம் அவங்களோட அப்பா. அவர் மட்டும் கிடையாது, கூட இவர் அடம்பிடிச்சு ஓட்டுருவாராம், நானும் வரேன் கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லிட்டு.
ஒரு பக்கம் அப்பா ஷூட்டிங் ஸ்பாட்டில் பிஸியாக இருப்பார், இன்னொரு பக்கம் பையன் பார்த்தீங்கன்னா இந்த பேலே டான்ஸ்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் எங்கே இங்கிலாந்தில் போய் கற்றுக்கிட்டு இருக்காரு. அதே நாட்டில் மியூசிக்கை பற்றியும் ஓரளவாக கற்றுக்க ஆரம்பித்தார். உங்களுக்கெல்லாம் தெரியாத ஒரு உண்மை, நம்ம ராபர்ட் நல்லா பாடுவார் தெரியுமா, டான்ஸும் நல்லா ஆடுவார். ஆனால் படத்தை ஒரு மாஸ் ஹீரோவா, ஒரு பெரிய ஆக்ஷன் ஹீரோவாக காமிச்சிருக்காங்க, அவ்வளோதான். ஆக்சுவலாக ஆடல் பாடல் மட்டும் கிடையாதுங்க, இது ஒரு பெரிய ஹேபிட்டாக மாற்றிட்டாரு. அப்பா எந்தெந்த ஊருக்கெல்லாம் போகிறாரோ அந்த ஊரில் எந்தெந்த ஆர்ட்லாம் இருக்குமோ நாம் அதெல்லாம் கற்றுக்கலாம்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட உலக அளவில் கல்ச்சரையே மொத்தமாக கரைச்சி குடிச்சாதாங்க சொன்னோம். அந்தளவு ஆர்ட்டை ஒவ்வொரு பேஸ்லேருந்து கற்றுக்க ஆரம்பிச்சார். எல்லாத்தையும் மேலோட்டமாக கற்றுக்க ஆரம்பிச்சார். ஓகே, இதை நம்ம ஸ்க்ரீனில் ப்ரெசென்ட் பண்ணுறதா இதளவு பண்ணால் போதுமா அப்படின்ட்டு. ஆனால் ஒரு சில விஷயங்களை மட்டும் அதோட டெப்த் வரைக்கும் போனாப்ல. அதில் ஒன்று மியூசிக், இன்னொன்று டான்ஸ். எல்லா குழந்தைங்களுக்கும் அந்த குழந்தையோட அப்பா தானே மொதல் ஹீரோன்னு சொல்லுவாங்க. ஆனால் இவரோட வாழ்க்கையில் அது கொஞ்சம் தடம் மாறிடுச்சு. ஃபிஃப்டி பர்சன்ட் ஹீரோவாக இருந்தவர் ஃபிஃப்டி பர்சன்ட் வில்லனாக மாறிட்டார். ஏன்னா ராபர்ட்டு வளர வளர கொஞ்சம் நல்ல பையனாக தான் இருந்திருக்காப்புல. ஒரு கட்டத்தில் ட்ரக் அடிக்ட் ஆகிட்டார். அவ்வளோ பெரிய ஒரு சினிமா அந்தஸ்து கொண்ட ஃபேமிலியிலேருந்து வந்தவருக்கு ட்ரக் அடிக்ட் அப்படின்ற பேர் கிடைக்குது. இதுக்கு காரணம் என்ன தெரியுமா? வேலை வேலை வேலைன்னு அவங்க அப்பா ஊர் ஊராக சுற்றிட்டு இருக்கிறதுனாலேயே பையனை பெருசாக கவனிக்காமல் விட்டார். அவர் கூட கூட்டிகிட்டு போனாலும் கூட ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்துட்டு படுத்து தூங்கிட்டு திரும்ப எழுந்து போவாரே தவிர நடுவில் பையன் கூட டைமே ஸ்பெண்ட் பண்ணலையா. இதனால் ராபர்ட் பயங்கரமாக அப்பா மிஸ் பண்ணியிருக்காரு. ஏன்னா என்னதான் ஒரு குழந்தை வளரதா இருந்தாலும் கூட ஒரு அப்பான்ற மரம் இருக்கிறப்ப அந்த குழந்தைக்கு நடல் ரொம்ப பெருசாக இருக்கும். அந்த குழந்தைக்கு என்னென்ன தேவையோ கூட இருந்து அந்த அப்பா பண்ணுவார். அந்த குழந்தை அதுக்கேற்ற மாதிரி வளர ஆரம்பிக்கும், பாதம் மாறாமல் இருக்கும். முக்கியமாக இந்த ஒரு வரப்பிரசாதம் அவரோட வாழ்க்கையில கிடைக்கல. பணம் என்னது என்ன பிரயோஜனம், அப்பாவோட அரவணைப்பு பெருசாக இல்லாமே போயிடுச்சு. இதனாலே ராபர்ட் கெட்ட பழக்கத்துக்கு அடிமையாக ஆரம்பிச்சிருக்காரு. இதுல இன்னொரு கொடுமை என்னன்னா, இவரோட அப்பா வழி சொந்தம்னு சொல்லுவாங்கல்ல, இது மாதிரி ஒரு ரிலேட்டிவ் தான் ராபர்ட்டுக்கு போதை பழக்கத்தை கற்றுக் கொடுத்துருக்காரு. அவரு கற்றுக் கொடுத்துட்டு சைலண்டாக போயிட்டாரு. ஆனால் அந்த பழக்கத்துலேருந்து மீள முடியாமல் மனுஷன் பட்ட கஷ்டம் இருக்கு ரொம்பங்க. ஏதோ ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இருக்கு போதைக்கு அடிமையாக இருப்பார்னு நினைக்காதீங்க, பல ஆண்டுகள். இந்த நைன்டிஸ் காலகட்டமாக இருக்கட்டும், இந்த ரெண்டாயிரமாம் காலகட்டம் ஆரம்பித்த டைம் இருக்குல்ல அதுவாக இருக்கட்டும், ஃபுல்லாக ட்ரக்கு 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 எங்கே பார்த்தாலும். போதையில் அங்கே போய் பேசுறது, ஏன்னா வாயை விட்டு மாட்டிக்கிறது, வீட்டுக்கிட்ட எதிராக போதையில் பண்ணி அது ஒரு பெரிய கேஸ் ஆகிறது, அடிக்கடி போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு வர்றது, நீதிமன்றத்துக்கு தொடர்ந்து போயிட்டு வர ஆளுங்க ராபர்ட். இந்த போதைப் பொருள் பழக்கத்தை விட முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருந்தார்ல, அந்த டைம்ல நிறைய குற்றச்சாட்டுகளும் சுமத்தப்பட்டுட்டே இருந்துச்சு. அதை பண்றாரு இதை பண்றாருன்னு உடனடியாக போலீஸ் வருவாங்க, அரெஸ்ட் பண்ணுவாங்க, கோர்ட்டில் ஆஜர் பண்ணுவாங்க. இது தொடர்ந்து நடந்துகிட்டு இருந்துச்சு. ஏதோ ஒரு வாட்டி ஜெயிலுக்கு போயிட்டு வந்தது கிடையாது ராபர்ட், தொடர்ந்து போயிருக்காரு. பல தடவை பல தடவை ஜெயில் தண்டனை அனுபவிச்சிருக்காரு. இதுக்கெல்லாம் பிரதான காரணம் அந்த ட்ரக் அடிக்ஷன் இருக்குல்ல, அது வந்து வெளியே வராதது தான். ஒரு பக்கம் சினிமா வாழ்க்கை, இன்னொரு பக்கம் தனக்கான ஒரு சுகபோக வாழ்க்கையா இந்த ட்ரக் வாழ்க்கை. இப்படியே தான் ஒரு பல நாட்கள் அப்படியே போயிட்டு இருந்துச்சு. ஆனால் நைன்டீன் நைன்டி டூவில் ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த உலக புகழ்பெற்ற காமெடி ஜாம்பவான் இருக்கார்ல சார்லி சாப்ளின், இவரோட பயோபிக் ஒன்று. அதில் சாப்ளினா நடிச்சிருந்தது வேற யாரும் இல்லை, நம்ம அயன்மேன் தான் ராபர்ட். பர்ஃபார்மன்ஸ் சும்மா சொல்லக்கூடாதுங்க, வேற லெவலில் இருக்கும். இந்த ரஜினி சாரை சொல்லுவாங்கல்ல, இவர் மாஸ் படத்துக்கு மட்டும் தான் சூட் ஆவார், இந்த எமோஷனல் பயங்கரமாக அந்த நடிப்பை வெளிப்படுத்துகிற ஒரு படத்துக்குலாம் செட் ஆக மாட்டாருன்னு. அவங்களாம் போயிட்டு இந்த ஆறுலேருந்து அறுபது வரணும் படம் இருக்குல்ல, அதை பாருங்கள். ரஜினிகாந்த் சாரோட முன்னாடி படங்கள் இருக்கும்ல, இந்த டைமில் நான் சொன்ன படங்கள் டைமில் அதெல்லாம் போய் பாருங்கள், பர்ஃபார்மன்ஸில் பயங்கரமாக இருக்கும்.
இதே மாதிரி தான் இவருக்கும். இவர் அயன்மேனை அந்த அவெஞ்சர்ஸில் நடிச்சதுனாலே ஒரு முத்திரை குத்திட்டாங்க, மாஸ் மட்டும் தான் செட் ஆகும், பெருசாக பர்ஃபார்மன்ஸ் வராதுன்ட்டு. அது மாதிரி சொல்கிற ஆட்கள்லாம் சாப்ளின் படத்தை போய் பாருங்க, பர்ஃபார்மன்ஸில் பின்னி எடுத்துட்டு பாருங்க. சாப்ளின் அப்படியே ஸ்க்ரீனில் கொண்டு வந்திருப்பாரு நம்ம ராபர்ட். இதுக்காக ஒரு அங்கீகாரம் கிடைச்சது அவருக்கு என்ன தெரியுமா? அந்த டைம்லேயே நைன்டீன் நைன்டி டூலேயே ஆஸ்கர் அவார்டு இருக்குல்ல, அதுக்காக நாமினேட் பண்ணப்பட்டார். ஆக்சுவலாக அந்த அவார்டு ஜெயிக்க முடியல, ஆனால் அதுக்கு நாமினேட் ஆகிறதே பெரிய விஷயங்க. அப்பேற்பட்ட ஒரு பெருமை ராபர்ட்டுக்கு இருக்கு. இந்த சாப்ளின்ற படத்தை பார்த்துட்டு யார் மெய் மறந்தாங்களோ இல்லையோ, இந்த இரண்டாம் எலிசபெத் இருக்காங்களே யூகே ராயல் ஃபேமிலியில், அவங்க மெய் மறந்து போயிருக்காங்க. அவங்க ராபர்ட்டை சிறப்பிச்சே ஆகணும் அப்படின்ட்டு ரொம்ப தீவிரமாக இருந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் ராபர்ட்டை இங்கிலாந்துக்கு வர வச்சிருக்காங்க. வந்த ராபர்ட்டுக்கு இந்த ஸ்டாம்ப் இருக்கும் பார்த்தீங்களா, அதுவும் இந்த ராயல் ஸ்டாம்ப்பு அந்த குடும்பத்து சார்பாக வழங்கப்படுறது. அந்த ராயல் ஸ்டாம்பை இவர்கிட்ட கொடுத்து கௌரவிச்சாங்க எலிசபெத் மகாராணி. இந்த அளவுக்கு அந்த ஒரு படத்தின் மூலமா இந்த மனுஷன் பேர் மேலே போச்சு. ஆனா என்னன்னா, இவர் எந்த அளவு பேரை சம்பாதிக்கிறாரோ திரைத்துறையில, அதுக்கு ஈக்குவலா நிஜ வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை சமாளிச்சுக்கிட்டே இருப்பார். எல்லாமே ட்ரக் சார்ந்த பிரச்சனைகளை மட்டும்தான் இருக்கும். ஒரு பக்கம் பேரை சம்பாதிக்கிறது, இன்னொரு பக்கம் சம்பாதிச்ச பேரை அப்படியே சதைக்கிறது, இப்படிதான் போயிட்டு இருந்துச்சு நைன்டிஸ்ல இருந்து டூ தௌசண்ட் வரைக்குமே. இப்படியே ஜெயிலுக்கு போயிட்டு வரதுமா இருந்தாரா, இதனாலேயே இவருக்குள்ளேயே ஊண்டு ஏற்பட்டுட்டு இருக்கு. நம்ம எதை நோக்கி போயிட்டு இருக்கோம்? ஃபுல்லாக ட்ரக்கு தான் வாழ்க்கை நினச்சிக்கிட்டு இருக்கோம். ட்ரக் அடிக்கிறோம், திரும்ப ஜெயிலுக்கு வரோம், தண்டனை கொடுக்குறாங்க, திரும்ப ரிலீஸ் ஆகிறோம், படம் நடிக்கிறோம். இது வேலைக்காகல, நம்ம ஃபோக்கஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு ஆர்ட்டை சூஸ் பண்ணுறாரு. இந்த ஆர்ட்டு தான் நம்மளோட வாழ்க்கையாக இருக்கணும், அதுலேருந்து வெளியே வரக்கூடாது. நம்ம அதுலேயே ஃபோக்கஸ் பண்ணால் கண்டிப்பாக இந்த ட்ரக்குன்ற தாட்டே வராது. அது மாதிரி ஒரு ஆர்ட்டை சூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு மனசுக்கும் உடம்புக்கும் கரெக்டாக இருக்கிற ஒரு ஆர்ட்டாக கருதப்படுதல இப்போ வரைக்கும் விங்சன் தற்காப்பு கலை. ஆக்சுவலாக புரியாதவங்களுக்கு சொல்கிறேன், ப்ரூஸ்லி இருக்காப்புல, அவர் கற்றுக்கிட்ட கலைகள்லேயே பிரதானமான கலை இந்த விங்சன் தான். ப்ரூஸ்லியோட மாஸ்டர்னு ஒருத்தர் பேர் கேள்விப்பட்டிருப்பீங்களே, இப்மேன், படம் கூட வந்திருக்க பார்த்துருப்பீங்களே. அந்த மாஸ்டர் இப்மேனோட கலை தான் இந்த விங்சன். ஒரு பெண்ணோட அசைவுகள் இருக்கும் பார்த்தீங்களா, நலிவுகள், இதையெல்லாம் பேஸாக வச்சு உருவாக்கின கலை. ஆனால் சும்மா சொல்லக்கூடாதுங்க, தற்காப்பு கலைகளோட முன்னோடின்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட கலை அது. அந்த கலையை கற்றுக்கணுன்றதுக்காக தான் ப்ரூஸ்லி இப்மேன் கிட்ட அவ்வளோ போராடினாரு. பல வருஷ போராட்டங்களுக்கு பிறகுதான் இப்மேன் ப்ரூஸ்லிக்கு அந்த கலையை சொல்லி கொடுத்தாரு. இந்த கலையை உள்ள கிரகிச்சுக்கிட்ட ப்ரூஸ்லி நிறைய மார்ஷல் ஆர்ட்டை சேர்த்து தான் மிக்ஸ்டு மார்ஷல் ஆர்ட்னு கொண்டு வந்தார். இந்த அளவுக்கு ப்ரூஸ்லியை செதுக்கின கலை தான் இந்த விங்சன். அப்பேற்பட்ட கலையை தாங்க இவர் ஃபிக்ஸ் பண்றாரு. யாரும் நம்ம ராபர்ட். இதுதான் நமக்கான ஃபோக்கஸிங்கான கலையா இருக்கும்னு சொல்லிட்டு சும்மா சொல்லக்கூடாதுங்க. அந்த விங்சன் கலையில நல்லா பெர்ஃபார்ம் பண்றாரு அப்படின்னு பேர் எடுக்கிற அளவுக்கு மனுஷன் கத்துக்கிட்டாரு. இந்த கலையெல்லாம் கத்துக்கிட்ட பிற்பாடு தான் இவருக்கு ஒரு ஆசை வருது, கம்பேக் கொடுக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா நம்ம சினிமாவில் ஆஸ்கர் நாமினேஷன் வரைக்கும் போயிருக்கோம், ஆனால் இப்போ நம்ம பேர் ஃபுல்லாக டேமேஜ் ஆயிடுச்சு. நாம தப்பான முன்னுதாரணம் ஆயிடக்கூடாது, இந்த கலைகளோட முக்கியத்துவத்தை உலகத்துக்கு கொண்டு போகலாம், இன்னொரு பக்கம் நம்ம சினிமாவில் கம்பேக் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்றாரு. ஒரு தடவை ஜெயிலுக்கு போயிட்டு வந்தா பொண்ணே கொடுக்க மாட்டாங்க, சினிமா சான்ஸ் மட்டும் கொடுத்துருவாங்களா என்ன, குதிரை கொம்பாச்சு. இவர் வாழ்க்கையில அது நடந்துச்சுங்க.
மனுஷனுக்கு ஒரு படத்தில் கூட வாய்ப்பு வழங்கப்படவே இல்லை. எங்கே பார்த்தாலும் இவர் மேலே இந்த கரை தான் எல்லார் கண்ணுக்கும் தெரிஞ்சுது. ஏன்னா இவர் கோர்ட்டில் ஆஜராகிற ஃபுட்டேஜாக இருக்கட்டும், சிறைக்குள்ளே என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு அந்த ஃபுட்டேஜாக இருக்கட்டும், அடிக்கடி வெளியே வரும். இதெல்லாம் பார்த்து பார்த்து நிறைய ப்ரொடக்ஷன் கம்பெனிஸ்லாம் இவர் ஒதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ராபர்ட் வேண்டாம்பா, பையன் முன்னாடி நல்ல பேர், ஆனால் இப்போ ஃபுல்லாக ட்ரக்கு ஜெயில்னு சுற்றிக்கிட்டு இருக்கான், வேணாம் அப்படின்ட்டு ஒதுக்க ஆரம்பிச்சாங்க. இவர் ஒரு தனி வாழ்க்கை ஆரம்பிச்சிட்டார், மார்ஷல் ஆர்ட் அதுன்னு சொல்லிட்டு. அதை பற்றி யாருமே கேர் பண்ணல. ஆனால் மேலே விழுந்த கெட்ட பேர் இருக்குல்ல, அதன் காரணமாக ஒரு சின்ன படத்தில் கூட சின்ன ரோல் கூட கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இவ்வளோ பெரிய கஷ்டத்தை அந்த மனுஷன் அப்போ ஃபேஸ் பண்ணார். ஒன்றுமே இல்லாதப்ப உங்களுக்கு ஒரு விஷயம் கிடைச்சி அது கைவிட்டு போகிறது வேற, எல்லாம் கிடைச்சிருக்கும், நடுவில் அந்த விஷயமே இருக்காது அப்படின்னு அவமானப்படுத்துவாங்களே, அது வேற மாதிரி ஃபீலை கொடுக்கும். அந்த செகண்ட் கேட்டகரி இருக்குல்ல, அதை ஃபேஸ் பண்ணுறது தான் ராபர்ட் உடஞ்சி போயிட்டார் அந்த கட்டத்தில். இந்த நேரத்தில் தான் மார்வல் ஸ்டுடியோஸ் இருக்குல்ல, அது உள்ளே வருது. சரி ராபர்ட் தானே, வாய்ப்பு கொடுத்து பார்க்கலான்னு சொல்லிட்டு இந்த அயன்மேன் படம் இருக்கு பாருங்க, அதை பற்றி பேச்சு அடிபடுது. ஒரு வழியாக ராபர்ட் மார்வல் கூட சேர ஆரம்பிச்சாரா, அங்கே தான் அவரோட வாழ்க்கையில் டேர்னிங் பாயிண்ட்டு. அதுக்கப்புறம் கூட ஒரு ரெண்டு வருஷத்தில் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பத்தாவது வருஷம் நம்ம ராபர்ட்டும் அவரோட மனைவி சூசன் இருக்காங்களா, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. எனக்கா வாய்ப்பு தரமாட்டேன்னு சொன்னீங்க பல பேர், நாங்கள் ஆரம்பிக்கிறோம்னு சொல்லிட்டு டீம் டவுனி அப்படின்ற ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆரம்பிச்சு த ஜட்ஜ் அப்படின்ற படத்தை எடுத்து முடிச்சு வெளியிடுறாங்க. படம் சரியான கலெக்ஷன் உலகம் முழுக்கவே. அந்த படத்தில் நடிச்சது ஹீரோவா வேற யாரும் இல்லை, நம்ம ராபர்ட் தான். எதுக்கு பேரலாக இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த மார்வல் ஸ்டுடியோஸ் கூட கை கோர்த்தாரா, இந்த மொதல் படம் அயன்மேன் இருக்குல்ல ஃபர்ஸ்ட் பார்ட்டு, இதில் ராபர்ட் எவ்வளோ தெரியுமா சம்பளம் பேசினாங்க? மூணு கோடியே எழுபத்தேழு லட்சம் ரூபாய், அவ்வளோதான். ரெண்டாயிரத்தி எட்டில் ரிலீஸ் ஆன படங்க இது அயன்மேன் படம். என்ன வசூலுன்றீங்க? மார்வல் ஸ்டுடியோஸோட அத்தியாயத்திலேயே ஒரு புதிய வரலாறை படைச்ச படமா இந்த அயன்மேன் இருந்துச்சு. அந்த கேரக்டரை ஏற்று நடித்த மொதல் பாகம் அந்த அயன்மேன் ஃபர்ஸ்ட் பார்ட்டுக்கு அவர் வாங்கின சம்பளம் வெறும் மூணு கோடியே எழுபத்தி ஏழு லட்சம் ரூபாய். தமிழ் சினிமாலே இது கம்மி சம்பளங்க. ஆனால் ஒரு ஹாலிவுட் படத்தில் இந்த சம்பளம் எதுக்காக இந்த அளவு குறைஞ்சவரோட சம்பளம்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடியே சொன்னேனே, ட்ரக் அடிக்ட்டு, அடிக்கடி ஜெயிலுக்கு போயிட்டு வர்றவர், நிறைய பேரோட பிரச்சனை எடுத்துட்டு இருக்கவர், இதெல்லாம் சொல்லியே அந்த மனுஷன் இந்த அளவு சம்பளம் வாங்க வச்சாங்க. அவர் ஒத்துக்கிட்டாரு, எனக்கு சம்பளம்லாம் கூட தேவையில்லைங்க, நடிச்சா போதுன்ட்டு. அந்த ஒரு மனசை குலைச்சி கீழே கொண்டு வந்துட்டாங்க. எந்த இடத்துல அடிபட்டு விடுறோமோ அதே இடத்துல எழுந்தா மட்டும்தான் சரியான எழுச்சின்னு சொல்லுவாங்களே, ராபர்ட் அதை கரெக்டாக செஞ்சு காட்டினாரு. இந்த ஃபர்ஸ்ட் படி எவ்வளோ சம்பளம் சொன்னேன்? மூணு கோடியே எழுபத்தேழு லட்சம் ரூபாய். இதுக்கப்புறம் ஃபோர்ப்ஸ் இருக்குல்லங்க, இந்த உலக புகழ்பெற்ற மேக்சின், அவங்க இந்த பட்டியலை வெளியிடுவாங்க ஒரு ஒரு வருஷமும். உலகத்தோட பெரிய பணக்காரர்கள் யாரு, உலகத்திலேயே சக்தி வாய்ந்த நபர்கள் யாரு, அரசியல்வாதிகள் யாரு, அது இதுன்னு சொல்லிட்டு. இது மாதிரி அவங்க உலகத்திலேயே அதிகமாக சம்பளம் வாங்குற நடிகர் நடிகைகள் யாரு அப்படின்ற பட்டியலை வருஷம் வருஷம் வெளியிடுவாங்க. இவங்க வெளியிட்ட பட்டியலில் ஸ்பெசிஃபிக் காலகட்டம் பார்த்தீங்கன்னா மொதல் இடத்தை யார் பிடிச்சான்னு நினைக்கிறீங்க? நம்ம ராபர்ட் தான். உலகத்திலேயே அதிகமாக சம்பளம் வாங்குற நடிகர்னு பேரை பெற்றாரு. ஃபோர்ப்ஸ் பட்டியலில் மூணு வருஷம் தொடர்ந்து ஹேட்ரிக் அடிச்சாரு நம்ம ஆளு. அவ்வளோ சம்பளம் மேலே போச்சு. இந்த அயன்மேன் சீக்குவல் எடுத்தாங்களே, இதுக்கு பார்த்தீங்கன்னா படத்துக்கு எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் சம்பளம். இதுக்கு அப்புறம் அவெஞ்சர்ஸ் படத்தில் நடிச்சதுக்காக முந்நூற்றி எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் சம்பளம். இதோடு நிற்கலைங்க நம்மால். இந்த அவெஞ்சர்ஸ்லேயே அடுத்தடுத்து வந்துச்சு பார்த்தீங்களா, இந்த இன்ஃபினிட்டி வாரா இருக்கட்டும், எண்ட் கேமாக இருக்கட்டும், இந்த படங்களுக்காக நம்ம ராபர்ட் எவ்வளோ நம்ம சம்பளம் வாங்கினாரு?
ஒரு ஒரு படத்துக்கு ஐநூற்று அறுபத்தாறு கோடி ரூபாய். ஆரம்பித்த இடம் மூணு கோடியே எழுபத்தி ஏழு லட்சம் ஒரு படத்துக்கு. ஆனால் முடிஞ்ச இடம் இந்த அவெஞ்சர்ஸோட எண்டு கேம் இருக்குல்ல, அங்கே ஐநூற்று அறுபத்தாறு கோடி ரூபாய். எந்த அளவு க்ரோத் பார்த்தீங்களா? இந்த ஹாலிவுட் சினிமா நட்சத்திரங்களாக இருக்காங்களே, இவங்க கிட்ட இருந்து உலக நாட்டு சினிமா நட்சத்திரங்கள் ஒரு விஷயத்தை கற்றுக்கணும். எல்லாரும் கற்றுக்கணும்னு சொல்ல வரல, ஒரு சிலர் அந்த வேலையை செய்கிறாங்க, ஒரு சிலர் செய்கிறதில்ல, அவங்க கற்றுக்கணும். இந்த சம்பாதிக்கிற பணத்தை எல்லாத்தையும் தானே வச்சுக்காம இந்த தொண்டு நிறுவனங்கள், உதவி தேவைப்படுற ஆதரவற்றவங்களாக இருப்பாங்க, அவங்க எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுவாங்க கொடுத்து. இந்த வேலையை பண்ணுறதுல அந்த கியானு ரீவ்ஸ் இருக்கார்ல, கேள்விப்பட்டிருப்பீங்களே, ஃபுட்டேஜ் எல்லாம் பார்த்துருப்பீங்களே, பிரபல ஹாலிவுட் நடிகர். இந்த மெட்ரோ ட்ரெயினில் தான் எங்க இருந்தாலும் போயிட்டு வருவாப்புல. சமூகத்தோட சேர்ந்து வாழ ஆசைப்படுவார். பெரிய ஸ்டார் ஃபேம் அதெல்லாம் பார்க்க மாட்டார். எல்லார்கிட்டையும் சகஜமாக பேசுறவர். அப்பேற்பட்ட ஒரு எளிமையான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்க நபர். இது மாதிரி உலக சினிமாவில் பல பேர் இருக்காங்க. ஆனால் எல்லாரும் தொண்டு செய்யறான்னு கேட்டால் அதுதான் கேள்விக்குரிய. கியானு ரீவ்ஸை பொறுத்த வரைக்கும் இப்போ வரைக்கும் தான் சம்பாதிக்கிற பணத்தில் பெரும் பங்கை இந்த கேன்சரால் பாதிக்கப்பட்ட பல பேர் இருக்காங்களே, அவரோட மறு வாழ்க்கைக்காக செலவு பண்ணிட்டு இருக்காரு. இது மாதிரி ஹாலிவுட் இண்டஸ்ட்ரியில் இருக்க நைன்டி நைன் பர்சன்ட் நட்சத்திரங்கள் இதை தான் பண்றாங்க. ஒரு பர்சன்ட் மட்டும் தான் தப்பி பழைக்கும். ஆனால் மற்ற நாடுகளில் இருக்க சினிமா துறை கலைஞர்களை எடுத்து பாருங்க, எத்தனை பேர் சம்பாதிக்கிறத தாண்டி செலவு பண்றாங்க? பெருசாக கிடையாது. இதை கற்றுக்கணும்னு சொல்ல வர அவ்வளோதான். இவங்க அவங்க நான் பேர் சொல்ல விரும்பல, ஜஸ்ட் சொல்கிற அவ்வளோதான். robert downey இந்த விஷயத்தில் அடிச்சிக்க முடியாதுங்க. மனுஷன் சம்பாதிக்கிறத பல பேருக்கு உதவியும் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ட்ரக் அடிக்டா இருந்தவர் ஓகேவா, அவர் மனசு மாறி ஒரு சில விஷயத்த பண்ணி ஃபோக்கஸ்ன்ற விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு அதன் மூலமா உலகத்திலேயே அதிகமாக சம்பளம் வாங்குற நடிகர்ன்ற பேர் வரைக்கும் பெற்றவர். இவரோட ஸ்பெசிபிக் குணாதிசயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜோசியத்துல மேற்குலக நாடுகள்ல இருக்கவங்க பெருசா நம்ப மாட்டாங்க. ஆனா ராபர்ட்டுக்கு அலாதி நம்பிக்கை. இவரை பத்தி ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஜோசியம் கேட்கறதுல அவருக்கு அளப்பரிய ஆசை. எந்த அஸ்ட்ராலஜர் பார்த்தாலும் சரி கையை நீட்டி உடனே உட்காந்துருவாராம். அதே மாதிரி இவர் பிறப்பால பார்த்தீங்கன்னா ஒரு அக்மார் கிறிஸ்டியனுங்க. ஆனா இவருக்கு இந்த ஜூயிஷ் புத்திசம் இருக்குல்ல, யூதர்கள் பின்பற்றுவாங்களே ஒரு புத்திசம், இது மேல அளப்பரிய ஈடுபாடு. கிட்டத்தட்ட லிட்டரா சொல்லிட்டாப்ல ஒரு இடத்துல இவர், நான் இந்த மதத்தை ஃபாலோ பண்ற அளவு போயிட்டுனே சொல்லியிருந்தாரு. அந்த அளவு புத்திசத்தை ஃபாலோ பண்ணாருங்க, யூத புத்திசத்தை. ஒருத்தர் ஆன்மீக பாதையை நோக்கி ரொம்ப ஆழம் தேடி போறாரு அப்படின்னா அவரு இந்த ஹிந்துவிசத்தை விடாம இருக்க மாட்டாங்களா? கரெக்டு. அமெரிக்கால ஹரே கிருஷ்ணா அப்படின்ற மூமெண்ட் ஒன்று இருக்கு, ஒரு இயக்கம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த ஹரே கிருஷ்ணா மூமெண்ட்டை ரொம்ப பிடிச்ச மூமெண்ட்டை அறிவிச்சவரும் இதே ராபர்ட் தான். அவருக்கு அந்த அளவு இந்த மதம் மேலேயும் ஈர்ப்பு ஏற்பட்டுச்சு. உலகத்தில் எது எதெல்லாம் உயர்ந்த ஆன்மீக தலங்களாக இருக்குன்னு நினைக்கிறாரோ அதை நேரில் விசிட் பண்ணவும் ஆரம்பிச்சார். ஸோ robert downey ஜூனியர்னா சினிமாவில் பெரிய கலைஞர் நம்மளுக்கு தெரியும். அவரோட பர்சனல் லைஃப்பில் ட்ரக் அடிக்ஷனால எவ்வளோ தூரம் சிறைக்கு போயிட்டு வந்தார் அதையும் பார்த்துட்டோம். இந்த மூணாவது ஒரு முகம் தான் இது, ஆன்மீக முகம். Chaplin, Heart and Souls, Short Cuts, Hail Caesar, Natural Born Killers, Only You, Richard three, Home for the Holidays, Restoration, Danger Zone, One Night Stand, Two Girls and a Guy, Hugo Pool, The Gingerbread Man, U S Marshals, In Dreams, Black and White, Wonder Boys, The Singing Detective, The Outsider, Zodiac, Iron Man, Tropic Thunder, The Soloist, Sherlock Holmes, Iron Man two, Love and Distrust, Due Date, Sherlock Holmes, A Game of Shadows, The Avengers, Iron Man three, The Judge, Avengers Age of Ultron, Captain America Civil War, Spiderman Homecoming, Avengers Infinity War, Avengers Endgame, Dolittle. And இந்த பட்டியலை கடைசியாக பார்த்தீங்கன்னா ஆப்பன்ஹேமர். ஆக்சுவலாக இந்த ஆப்பன்ஹேமர் படம் இப்போது ஷூட்டிங்கில் இருந்துகிட்டு இருக்கு. இந்த படத்தை இயக்கிறது வேற யாரும் இல்லை, உலக புகழ்பெற்ற ஹாலிவுட் இயக்குனரான கிறிஸ்டோபர் நோலன் தான். அப்பேற்பட்ட இந்த படத்தில் நம்ம ராபர்ட் டவுனி ஜூனியரோட ஒரு பர்ஃபார்மன்ஸும் காத்துக்கிட்டு இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் இந்த படம் ரிலீஸ் ஆன பிற்பாடு. பிரிட்டிஷ் அகாடமி ஃபிலிம் அவார்ட்ஸ் இதுல ரெண்டு தடவை நாமினேட் ஆகியிருக்காரு நம்ம ராபர்ட். ஆனா இதுல ஒரு முறை இந்த விருதை வென்றிருக்காரு. கோல்டன் குளோப் அவார்ட்ஸ்க்கு நான்கு முறை நாமினேட் ஆகி ரெண்டு முறை விருதை வென்றிருக்காரு. ஸ்கிரீன் ஆக்டர்ஸ் கில்ட் அவார்ட்ஸ், அதாவது இதை சாக் அவார்ட்ஸ்னு சொல்லுவாங்க, இதுக்கு நான்கு முறை நாமினேட் ஆகி ஒரு முறை அந்த விருதை தன்வசப்படுத்தியிருக்காரு. பீப்புள்ஸ் சாய்ஸ் அவார்ட்ஸ் இதுக்கு பதினெட்டு தடவை நாமினேட் ஆகியிருக்காருங்க நம்ம ராபர்ட். இதுல அஞ்சு முறை ஜெயிச்சிருக்காரு. சாட்டன் அவார்ட்ஸ் இதுக்காக ஏழு முறை நாமினேட் ஆகி நான்கு முறை அந்த விருதை பெற்றிருக்காரு. இதுல அல்டிமேட்டா எடுத்துக்கிட்டீங்கன்னா டீன் சாய்ஸ் அவார்ட்ஸ் இதுல பதினெட்டு தடவை நாமினேட் ஆகியிருக்காரு, மூன்று முறை விருதை ஜெயிச்சிருக்காரு. என் இனிய நண்பர்களே, ராபர்ட் ஜான் டவுனி ஜூனியரை பத்தி இவ்வளவு தூரம் நான் உங்களுக்கு சொன்னதுக்கு காரணமே, போதைப் பொருளுக்கு ஒருத்தர் அடிமையாகி இருந்தாலும் ஃபோக்கஸ் இங்க கரெக்டா ஒரு நல்ல விஷயத்தின் பக்கம் திருப்பினானாக்கா யாராலையும் சாதிக்க முடியாத தூரத்தை அவனால சாதிக்க முடியும், எட்ட முடியாத இலக்கை அவனால எட்ட முடியும். ஏன்னா நிறைய பிரச்சனைகளை பார்த்துட்டு வந்திருப்பான், சவால்களை எப்படி சந்திக்கணும் அப்படின்ற அனுபவம் அவனுக்கு கிடைச்சிருக்கும். பிரச்சனையை பார்த்து எவன் திரும்பி ஓடுறானோ அவனால பெருசாக ஷைன் பண்ண முடியாது. வர்ற பிரச்சனைங்க எதுவாக இருந்தாலும் தூக்கி போட்டு போயிட்டே இருந்தானா அவனால் மட்டும்தான் ஷைன் பண்ண முடியும். இதுக்கு ஆகச்சிறந்த வாடும் உதாரணம் நம்ம ராபர்ட். இந்த மோட்டிவேஷனல் ஸ்டோரி உங்ககிட்ட சொல்லணும்னு ஆசைப்பட்டேன், அவ்வளோதாங்க. பல பிரச்சனைகளை பார்த்து அதில் பக்குவப்பட்டு வாழ்க்கையில ஜெயிச்சிருக்கார்ல, இது பல பேருக்கும் பாடமாக அமையலாம். ஏன்னா சின்ன சின்ன பிரச்சனையை பார்த்தே பல பேரும் அந்த சூசைட் பண்ணுற தாட்டை விதைக்கிறது மனசில். இந்த எக்ஸாமில் தோற்று போயிட்டா உடனே சூசைட் பண்ணிக்கிறது, அம்மா அப்பா திட்டினா சூசைட் பண்ணுறது, இது மாதிரி தாட் ப்ராசஸ்ல பல பேரும் நம்ம ஆட்களே இருக்கீங்க. தினந்தோறும் செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் பெரிய பிரச்சனையே கிடையாதுங்க. இந்த மனுஷன் பார்த்ததோட பெருசு பெருசாக அசிங்கத்தையும் அவமானத்தையும் பிரச்சனையை பார்த்து வந்திருப்பீங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்களா, உலகம் போற்றும் மிகப்பெரிய கலைஞராக வலம் வந்துகிட்டு இருக்காரு. மனிதாபிமானம் மிகுந்த ஒரு நபராக வலம் வந்துகிட்டு இருக்காரு. இது மாதிரி யார் வேணாலும் மாறலாம். போதைப் பொருளுக்கு அடிமையாக இருக்கிறவங்க கூட ஒரு காலத்தில் கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணால் அயன்மேனாக மாறலாம். இதுக்கு வாழும் உதாரணமாக இந்த மனுஷனை நான் பர்சனலாக பார்க்குறேன். இந்த கண்டென்ட் முடிவில் நீங்களும் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம ராபர்ட்டை பற்றி நான் சொல்ல மறந்த தகவல் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை கீழே கமெண்ட் பாக்ஸை கமெண்ட்டாக லீவ் பண்ணீங்கன்னா நானும் தெரிஞ்சுப்பேன், நம்மளை ஃபாலோ பண்ணுற எல்லாரும் தெரிஞ்சுப்பாங்க. அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் நேயர்களே, நம்மளோட மாயம் டிவி யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண விரும்புனீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு பின் பண்ணியிருக்க லிங்கை அதை கிளிக் பண்ணி நம்மளோட புது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.